ஜமியத்துல் உலமாவினுடைய தோப்பூர் கிளையினுடைய தலைவர், அதே போல உறுப்பினர்கள், அதே போன்று பள்ளியினுடைய தலைவர்கள், பள்ளி சம்மேளனத்தினுடைய தலைவர், எமது இந்த பிரதேச சேர்வில பிரதேச உறுப்பினர்கள் இவர்களோடு இந்த இளை மற்றும் இளைஞர்களோடு இந்த சமைத்த உணவை அவர்கள் கேட்டதற்கு இணங்க சுமார் 250 பார்சல்களை சுவாமி வஹன்ஸ் அவர்களுக்கு நாம் இப்பொழுது ஒப்படைக்கிறோம். இங்கே தேவை உள்ளவர்களுக்கு அவர்கள் அதை பகிர்ந்தளிப்பார்கள். கிளையினால் தோப்பூர் பிரதேச வாசிகளிடமிருந்து அவசரமாக மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டு சுமார் 1200 சொச்சம் பார்சல் நமது மூதூர் பிரதேச செயலாளர் அவர்களுக்கு இப்பொழுது நாம் அதை கையளித்துள்ளோம். இன்னும் முயற்சி செய்து நமது மக்களால் எது முடியுமோ அதை உதவுவோம் என்பதையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.